மௌன விரதத்தின் பலன்கள் என்னென்ன?
சாதாரணமாக நம்ம மௌன விரதம்னா என்ன நினச்சிட்டு இருக்கோம்னாக்கா, பேசாமல் இருத்தல். பேசாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் மௌனம். அதனால் இன்றைக்கி அவர் மௌன விரதம் இருக்கார் அப்படின்னு பார்த்தாலே அவர் இன்றைக்கி பேச மாட்டார் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் நம்ம புரிஞ்சுப்போம். ஆனால் அது மௌன விரதம் அல்ல, அது ஆரம்பம், அது எக்ஸ்டர்னல் எக்ஸ்பிரஷன். அதனால தான் சில மடங்கள்லாம் கூட மடாதிபதிகள் பல பேரை நான் பார்த்துருக்கேன். ஒரு குறிப்பிட்ட நாள், வாரத்தில் ஒரு நாள், வியாழக்கிழமையாக இருக்கலாம், அன்றைக்கி மௌன விரதம் சாமியாரும்பாங்க. நான் வந்துட்டேன்னு அவரை பார்க்க போயிருப்பேன், இன்றைக்கி மௌன விரதங்க. ஆனால் நான் அப்படின்னா பார்க்காம திரும்பிடலாமான்னு நினைக்கிற போது, இல்லைங்க உங்களை பார்க்குறதுல அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேச மாட்டார் அப்படின்னு. நம்ம போனோம்னா அவர் பேசலையே தவிர அவர் எல்லாத்தையும் எழுதி எழுதி காமிப்பார். தான் கேட்க வேண்டிய கேள்வியும் எழுதுவார், நான் பதில் சொல்கிறத நான் சொல்லுவேன், அதையும் கேட்டுப்பார். இது எல்லாத்துக்கும் பேர் மௌன விரதம் அல்ல, முதல்ல தெரிஞ்சுக்கணும். எழுதி காமிக்கிறது அதுக்கு பேர் தாங்க மௌன விரதம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கக்கூடாது. பேசாமல் இருத்தல் மட்டும் மௌன விரதம் அல்ல. சைலன்சிங் the mind. அதுக்கு முதல் ஸ்டெப் என்ன? சைலன்சிங் த இந்திரியாஸ். கண்ணு பார்க்கக்கூடாது, காது கேட்கக்கூடாது, மூக்கு நுகரக்கூடாது, வாய் பேசக்கூடாது. அது எல்லாம் சேர்ந்தது தான் மௌன விரதம். மௌன விரதம் என்பது வாய் பேசாமல் இருப்பது மட்டுமல்ல. இந்த வாய் பேசாமல் இருக்கிற அதே நேரத்தில் வாய்க்கு வேலை இன்னொன்று இருக்கு, உணவை சாப்பிடுவது. அதனால தான் முக்கால்வாசி பேர் மௌன விரதத்தையும் உண்ணா நோன்பையும் சேர்த்துருவாங்க. மௌன விரதத்தின்னைக்கு சாப்பிடாமலே இருந்துருவோம் அப்படின்னு. அது ரொம்ப பெஸ்ட்டு ஃபார்ம் ஆஃப் மௌன விரதம். ஆனால் பல பேர் அது செய்ய மாட்டாங்க. சாப்பிட்றபடி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது எது வேணும் எது வேண்டாங்கிறத வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. கை கை ஆட்டுவாங்க, அதுக்கப்புறம் அதை கொண்டு போடும்பாங்க, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாமே மௌன விரதத்திற்கு விரோதமான செய்கைகள். கர்மேந்திரியங்கள் இதுவும் ஒர்க் பண்ணக்கூடாது, இந்த ஞானேந்திரியங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கணுங்கிறதுக்கு பேர் தான் சைலன்ஸ். அது எங்கே ஆரம்பிக்க முடியும்? அதுக்காகத்தான் இந்த வாய் பேசாமை. வாய் பேசுறது இல்லைன்னாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு மற்ற இந்திரியங்களை வந்து சைலன்ஸ் பண்ணுறது ஈஸி.
மைண்டையும் சைலன்ஸ் பண்ணணும். அதனால தான் எழுதி காட்டக்கூடாதுன்னா. இப்போ எழுதி காட்டுறதுல என்ன ஆகிடுறது, நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார், உங்கள் பேச்சை கேட்குறார். அப்போ கேட்கக்கூடாது. அன்றைக்கி யாரையும் சந்திக்காமல் இருக்கிறது தான் உண்மையான மௌன விரதம். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கில் இருக்கிறவன் இதை செய்ய முடியுமா? முடியாது. ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கில் வீக்லி ஒன்ஸ், அது ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கணும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஆஃபீஸ் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஹாலிடே. அன்றைக்கி என்ன மாதிரி பிரச்சனை வருது? குழந்தைகளோடு பேசணும், குழந்தைகளோடு விளையாடணும், ஒய்ஃபோடு பேசணும், பக்கத்து நண்பர்களோடு பேசணும். அதெல்லாம் எப்படி நீங்கள் அன்றைக்கி அவாய்ட் பண்ணுவீங்க? அதனால் மௌன விரதம் இருக்கிறது என்பதே ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இம்பாசிபிள் ஆயிடுச்சு. ஆனால் இப்படி ஒன்று இருக்கிறதுனால, எப்படி உண்ணாவிரதம் இருக்கிறதுனால ஒரு லாபம், விரதம் இருக்கிறதுனால ஒரு லாபம் இருக்கும், அதுபோல் இதுலேயும் ஒரு லாபம் இருக்குது. அதை எங்கே ஆரம்பிக்கலாம்? வீக்லி ஒன்ஸ் ஃபியூ ஹவர்ஸ், ஒரு 2-3 ஹவர்ஸ் நான் எல்லாருக்கும் காணாமல் போயிடுவேன். I will not be among the friends, I will not be among the home members. எங்கள் குடும்பத்தினரோடையும் நான் இருக்க மாட்டேன், நான் என்னுடைய நண்பர்களோடு இருக்க மாட்டேன். இருந்தால் நிச்சயமாக ஏதாவது ஒரு கம்பல்ஷன் வரும். அப்போ அதுக்கு என்ன ஒரே வழி, நமக்கு தெரியாத ஒரு கோவிலுக்கு போகலாம். அந்த கோவிலுக்கு போகிற வழியில் நண்பர்கள் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு புது பாதை, புது கோவில், நமக்கு அது பரிச்சயமானவங்க அங்கே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நம்ம மௌனத்துக்கு மௌனத்தையும் அனுஷ்டித்து, மௌனத்தில் இன்னொன்று என்னென்னா வாயை திறந்து ஜபமும் பண்ணக்கூடாது. அப்போ ஜபம் பண்ணுறேன் நமசிவாய சொல்லிகிட்டு இருக்கலாம்னா கூடாது. You should silence mind. மைண்டை சைலன்ஸ் பண்ணணும்னா இந்த நினைப்பே இருக்கக்கூடாது. நாராயண அந்த தாட்டு கூட இருக்கக்கூடாது. நான் எல்லாம் away from the world, away from everything. அது ப்ராக்டிஸ் பண்ணுறது மேபி வித் 15 மினிட்ஸில் ஆரம்பிக்கலாம். சில இடங்களில் 10 மினிட்ஸ் மௌனம்னு சொல்லுவாங்க. சில ஆன்மீக பயிற்சி முகாம்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்பொழுது மௌனம் அப்படின்னு சொல்லி இந்த சாமியார் சொல்லுவார். உடனே இந்த அந்தர்யோகம்னு ஒன்று சித்பானந்தா நடத்திட்டு இருந்தார். அதில் அப்படி தான் காலையிலேருந்து மாலை வரைக்கும் அந்தர்யோகம். அதில் ஒரு பிரிவு என்னென்னா ஒரு 15 நிமிஷம் பேசாமல் இருத்தல். அந்த பேசாமல் இருக்கிறத அவர் இந்த உணவோடு சேர்த்துருவார். அதாவது உணவுக்கு முன்னதாக மௌன விரதம், உணவு அடுத்தது, உணவுக்கு அப்புறம்தான் பிரேக் பண்ணலாம். எதனால் என்ன, சாப்பிடும்போது பேச்சு சத்தம் அதிகமாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே கூட்டமாக சாப்பிட்ற இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த பரிமாறுகிற ஓசையை விட இந்த ஓசை அதிகமாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த உணவு பரிமாற்றும் போதே நம்ம பேசுறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டா நாமளாக பல விஷயங்கள் கேட்க மாட்டோம் அதிகமாக. அவங்க போட்டதையும் சாப்பிடுவோம்.
அதை கொண்டா இதை கொண்டான்னு கேட்கறதுக்கு போயிடும். கத்தம் போடுறது இருக்காது. ஓ இதை கொண்டாயா அப்படின்னு கை தூக்கி கத்துறதெல்லாம் இருக்காது. ஸோ அது பல விதங்களில் நம்மளை ரிஸ்ட்ரெயின் பண்ணோம். அதில் ஒரு முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன், இதனுடைய நோக்கம் என்னென்னா சைலன்சிங் the mind. அதுக்கு ஸ்டேஜ் 1 பேசாமல் இருத்தல். ஸ்டேஜ் 2 அது நாக்குக்கு கண்ட்ரோல். ஸ்டேஜ் 3 ஒவ்வொரு இந்திரியமும் அதுக்கு வேலை கொடுக்காமல் இருக்கிறது. நான் ஃபிலிம் பார்த்துன்னு உட்காந்துருந்தேன்னு வச்சுங்க, மௌன விரதம்னு சொல்லி, சார் மௌன விரதம் இருக்கார், படத்தை சைலன்ஸில் போடல, படம் ஓடிட்டுருக்கேன், அது சத்தம் போட்டுட்ருக்கேன், நான் மௌன விரதம் இருக்கேன். அப்போ அந்த படத்தை பார்த்துட்ருக்கேன்ல, அதுவே டைவர்ஷன் தான். காது மற்றவங்கெல்லாம் பேசுகிறாங்க, நான் இங்கே உட்காந்துருப்பேன், மௌன விரதம்னாக்கா பைத்தியக்காரத்தனம் அது. அதில் ஒன்றும் லாபம் இல்லை. அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்களோ அதில் என்னுடைய தாட்டு மைண்ட் அங்கே போகும். அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு பதில் சொல்லணும்னு துடிக்கும். அல்லது இடையில நம்மளும் அந்த கான்வர்சேஷனில் கலந்துக்கணும்னு தோணும். ஆனால் வாய் தான் பேசக்கூடாதுன்னு வச்சுருக்குமே, அதனால் அது ஒரு ஆர்டிஃபிஷியலாக, அது ஒரு தேவையற்ற ஒரு கட்டுப்பாடு மாதிரி ஆகிடும். எப்போவுமே நம்முடைய இது எப்படி இருக்கணும்னு கேட்டால் கட்டுப்பாடு இருக்கக்கூடாது, அது இயல்பானதாக மாறணும். அந்த இயல்பானதாக மாறுறதுக்கு ப்ராக்டிஸே வந்து எந்த சூழ்நிலையில் நம்ம பேசுவோமோ, எந்த சூழ்நிலையில் நம்ம பேச தூண்டுவார்களோ அந்த சூழ்நிலையை விட்டே போயிடணும். அங்கே இருந்து கொண்டு பேசாமல் இருத்தல் அப்படிங்கிறது நம்மையும் நாம் ஏமாற்றிக்கிறோம், மற்றவங்களையும் நம்ம ஏமாத்துறோம்னு அர்த்தம். அதனால் மௌனம் அப்படிங்கிறது மனதின் மௌனம். இதை முதல்ல புரிஞ்சுப்பான். மனது மைனம், தாட்லெஸ் கண்டிஷன், அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது. அதைத்தான் நம்ம மௌனங்கிற பேரில் சொல்கிறோம். அந்த விரதத்தை வாரத்தில் ஒரு நாள் 15 நிமிஷத்தில் தொடங்கி ஃபியூ ஹவர்ஸுக்கு கொண்டு போகலாம்.